அன்பானவர்களே, இந்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கின்ற ஆறுதல் எவ்வளவு பெரியது! எளியவன், சிறுமைப்பட்டவன் என்றால் இந்த உலகத்தில் அதிகாரமில்லாதவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஏழைகள், கஷ்டப்படுகிறவர்கள் என்று பொருள். சில நேரங்களில் நாம் பலவீனமானவர்களாக அல்லது தோல்வியடைந்தவர்களாக உணரும்போது நம்மை யாரும் கவனிக்கவில்லை, மறந்துவிட்டார்கள் என்று நினைக்கலாம். ஆனால் நமது சிருஷ்டிகராகிய தேவன் நமக்கு ஒரு நிச்சயத்தை கொடுக்கிறார், என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. நம்முடைய ஒவ்வொரு கண்ணீரையும் ஒவ்வொரு வலியையும் அவர் அறிந்திருக்கிறார். இரண்டாவது பகுதி இன்னும் ஆழமானது. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. நம்முடைய எதிர்பார்ப்புகள், எதிர்காலத்தை பற்றிய கனவுகள், தேவனை பற்றிய விசுவாசம் இவை ஒருபோதும் வீணாகாது. உலகமோ சூழ்நிலைகளோ நம் நம்பிக்கையை சிதைக்க முயன்றாலும் தேவனுடைய நீதி நிலைத்திருக்கிறது. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் துன்மார்க்கரின் முடிவை குறித்து முந்தின வசனத்தில் பேசிய பின் தம்முடைய பிள்ளைகளுக்கான உறுதியை இங்கே அளிக்கிறார். எனவே நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்கள் தேவைகளையும் ஏக்கங்களையும் கர்த்தர் மறந்துவிடமாட்டார். உங்கள் நம்பிக்கை நிராசையாகாது. அவர் தாமதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் கைவிடமாட்டார். உறுதியாயிருங்கள், உங்கள் மீட்பர் ஜீவிக்கிறார்.